Welcome everyone. So இங்கே நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா time and work. So time and ஒர்க்கோட basics வந்து நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஸோ மறக்காமல் அதை பாருங்கள். ஸோ பார்க்காதவங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதை பார்த்துட்டு இந்த வீடியோக்கு வாங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம ஒரு TNPSC group four ஸ்டூடெண்ட்ஸுக்கு தேவையான இந்த time and work தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் இந்த டைம் கேட்ட அந்த time and work வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமானது, ஓகேவா? ஸோ வந்து குரூப் டூ குரூப் ஒன் லெவலில் கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் பேசிக்ஸில் ஸ்ட்ராங் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் எந்த சம்ஸ் கொடுத்தாலும் நீங்கள் ஈஸியாக போட்டுடலாம். ஸோ பேசிக்ஸ் வந்து நம்ம என்னென்ன ஃபார்முலாஸோடு நம்ம நடத்தியிருக்கோம், இன்னும் ரிமைனிங் ஃபார்முலா இருக்குது, அது உங்களுக்கு நான் செகண்ட் பார்ட்டாக செகண்ட் பார்ட் வீடியோவை நான் போடுறேன், ஓகேவா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கான பேசிக் சம்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வெறுமனே ஒரு அஞ்சு சம் தான் பார்க்க போகிறோம். அந்த அஞ்சு சம்முமே TNPSC ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின்ஸ் தான் அந்த அஞ்சு சம்முமே, ஓகேவா? இது ஒவ்வொன்றும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது வந்து நார்மலாக நம்ம ஃப்ராக்ஷன்ஸ் மெத்தட் பண்ணி சால்வ் பண்ணி போடுவோம். ஸோ நம்ம பார்க்க போகிறது என்ன, எல்சிஎம் மெத்தடில் வந்து வச்சு பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஃப்ராக்ஷன் தெரியுங்கிற அவசியமே கிடையாது, எல்சிஎம் தெரிஞ்சாலே போதும், நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம், ஓகேவா? ஃப்ராக்ஷன்லுமே எல்சிஎம் எடுத்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணி திருப்பி நம்ம போடணும். ஸோ இந்த மாதிரி ஒர்க்லாம் பண்ண தேவையே இல்லை, ரொம்ப ஈஸியாக போடலாம். உங்களுக்கு நான் வந்து ரெண்டு விதமாக சொல்லித்தரேன், எல்சிஎம் மெத்தடும் சொல்லித்தரேன், நார்மல் மெத்தடும் சொல்லித்தரேன். உங்களுக்கு இந்த ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ நீங்கள் அந்த மெத்தடை யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ இப்போ நம்ம சம் கூட போகலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட்டில் ஒரு முக்கியமான சம் ரேஷியோ வச்சு கொடுத்துருப்பேன். அந்த சம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், கேட்குறது அடிக்கடி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள், ஓகேவா? ஸோ நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பட்டன் கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு கொஷின்ஸ் எல்லாமே நான் டிஸ்பிளே பண்ணிடுவேன், ஓகேவா? சைடில் உங்களுக்கு டிஸ்பிளே ஆயிரும். ஸோ நான் எழுதி போட்டால் கிளாரிட்டி கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ அதனால தான் உங்களுக்கு கொஷின் இங்கே டிஸ்பிளே பண்ணிக்க. நீங்கள் தமிழ்லேயே இருக்கும் இங்கிலீஷ்லேயே இருக்கும் கொஷின்ஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் கொஷின் பார்க்க, ஏ என்பவர் ஒரு வேலையை இருபது நாட்களிலும் பி என்பவர் அதே வேலையை முப்பது நாட்களிலும் செய்து முடிப்பார்கள். அவ்விருவரும் சேர்ந்து அவ்வேலையை செய்து முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்? ஃபார் எக்ஸாம்பிள், இங்கே டைம் அண்ட் ஒர்க்னாலே ஒன்றுமே கிடையாது. எவ்வளோ டைமில் இந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணுவாங்க, அதுதான் இந்த கான்செப்டே, ஓகேவா? ஒரு வீடு வந்து உங்களுக்கு பெயிண்ட் பண்ணணும், கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்குது, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இருக்குது, ஓகேவா? ஸோ அந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு கிரவுண்ட் ஃப்ளோருக்கு மொத்தமாக பெயிண்ட் அடிக்க எவ்வளோ நாள் ஆகும், நம்ம தான் அது ஒரு ஒரு அசம்ஷன் ஒரு அசம்ஷன் வச்சுக்கலாம், ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நாளைக்கு மொத்தம் வந்து கீ கீ வீட்டில் ஒரு நாலு ரூம் இருக்குது, ஒரு கிச்சன் இருக்குது, ஒரு சாம் ஒரு சாமி ரூம் இருக்குது, அது போக ஒரு பெட்ரூம் இருக்குது, நார்மலாக வெளியே வந்து ஒரு ஹால் இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். ஸோ மொத்தம் எத்தனை ரூமு? நாலு ரூமு. இந்த நாலு ரூமையும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ரூமாக பெயிண்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோ. அப்போ கீழே மட்டும் எவ்வளோ நாள் ஆகும் பெயிண்ட் பண்ண அவங்களுக்கு? மினிமம் ஒரு ஃபைவ்னா ஹால் கொஞ்சம் பெரிய ஹால்னு வச்சுக்கோங்க, ஒரு ஃபைவ் டேஸ் ஆகும், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் கொஷின் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான். அப்போ அந்த ஒரு ஒரு வீடை ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணதுக்கு அவங்க எத்தனை நாள் ஆகும்? ஒரு நாளைக்கு இவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க, அப்போ மொத்த வேலையும் எத்தனை நாளில் முடிப்பாங்க? ஸோ அதுதான் கான்செப்ட். டைம் இருக்க பிறகு இதுதான் கான்செப்ட், வேறு ஒன்றுமே கிடையாது, ஓகேவா? ஸோ அதே மாதிரி தான் நம்ம இப்போ கேட்டிருக்க கொஸ்டினும், ஒருத்தர் வந்து ஒரு வேலை, எந்த வேலையாலும் இருக்கட்டும், அப்போ என்ன கொடுத்துருக்காங்க, ஏ என்பவர் ஒரு வேலை பார்க்குறாரு, எத்தனை நாளில்?
இருபது நாள் இருபது நாள் ஒரு வேலை பார்க்குறாரு. பி என்பவர் எத்தனை நாள் வேலை பார்க்குறாங்க? அதே வேலையை முப்பது நாட்கள் பார்க்குறாங்க. ரெண்டு பேர் ஒர்க் பண்ணுறாங்க. ஏ என்பவர் இருபது நாள் ஒர்க் பண்ணுறாரு, பிங்கிறது முப்பது முப்பது நாள் ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாளில் முடிச்சிருப்பாங்க? ஸோ அதான் கொஷின். இப்போ நம்ம நார்மல் மெத்தடில் என்ன போடுவோம்? நார்மலுக்கு சே நார்மலுக்கு ஒரு வே ஒரு ஃபார்முலா தெரியும், தெரியுமா? என்னது? ஒரு நாள் வேலை. ஒரு நாள் வேலை நீங்கள் என்ன போடுவீங்க? ஒரு நாள் ஒருத்தவங்க வேலை பார்க்குறாங்கன்னா ஒன் டிவைடட் பை எவ்வளோ நாள் வேலை பார்த்துருக்காங்களோ அந்த வேலை. வேலையை எக்ஸ் நாட்கள் செய்தாங்கன்னா அப்போ ஒரு வேலை எத்தனை நாளில் செய்வாங்க? அப்போ ஒன் பை எக்ஸ். இதான் உங்களுக்கு நார்மல் ஃபார்முலா. அப்போ நீங்கள் ஏ என்பவ ஏ ஏயின் ஒரு நாள் வேலை எவ்வளோ வரும்? ஏ என்பவரோட ஒரு நாள் வேலை எவ்வளவு? One by twenty. அதே மாதிரி பியின் ஒரு நாள் வேலை எவ்வளவு? எவ்வளோ வரும்? One by thirty. அவங்க ரெண்டு பேர் சேர்ந்தானே கேட்குறாங்க. அப்போ ரெண்டு பேரையும் ப்ளஸ் பண்ணாதானே அவங்க எத்தனை நாள் வேலை பார்த்துருப்பாங்கன்னு தெரியும். ரெண்டு பேர்த்தையும் அடிஷன் பண்ணு. அப்போ ஏபி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாள் அவங்க பாத் அவங்க ஒரு ஒரே ஒரு நாள் அவங்க பார்த்த வேலை, ஒரு நாளில் அவங்க பார்த்த வேலை. ஏபியின் ஒரு நாள் வேலை எவ்வளவு? One by twenty plus one divided by thirty. ரெண்டுக்கு LCM எடுத்தீங்கன்னா என்ன வரும்? டுவெண்ட்டிக்கு தேர்ட்டிக்கு LCM எடுத்தீங்கன்னா ஏன்னா ரெண்டுமே வேறு நம்பர். அப்போ டூ த்ரீ சார் சிக்ஸ் ரெண்டு, அப்போ என்ன வரும்? சிக்ஸ் சிக்ஸ்டி வரும். ஏன்னா நீங்கள் போட்டு பாருங்கள், டூ த்ரீ வரும், again two one three again three one comma one. அப்போ என்ன வரும்? டென் டூ சார் டுவெண்ட்டி, பத்து இன்ட்டு இருபது இருபது, இருபது இன்ட்டு மூணு வந்து அறுபது வரும். இதோட LCM என்ன? அறுபது. அப்போ ஒன் பை டுவெண்ட்டி இன்ட்டு அறுபது plus one by thirty into அறுபது. ஸோ அடிச்சு கொடுங்க. One one times two table அடிங்க, இல்லைன்னா இருபது டேபிளில் கூட அடிக்கலாம். ஒன் டைம் இருபது, மூணு டைம் முப் மூணு அறுபது ப்ளஸ் ஒரு டைம் முப்பது, ரெண்டு டைம் அறுபது. அப்போ ரெண்டு டிவைடட் பை அறுபது. அப்போ என்ன வரும்? ஐந்து பை அறுபது வருமா? புரிஞ்சா? இதை அடித்தா ஒன் ஃபைவ் ஓரஞ்சு அஞ்சு ஓரஞ்சு அஞ்சு மிச்சம் ஒன்று ஈரஞ்சா பத்து. அப்போ ஒன்று பை பன்னெண்டு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாள் வேலையை ஒன் பை பன்னெண்டு நாளில் முடிக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இது வந்து ஒரு நாளை இவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க, ஒரு நாளை பன்னெண்டு ஒன் பை பன்னெண்டு ஒர்க்கு பார்த்துருக்காங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மொத்த வேலை எவ்வளோ நாளில் பார்த்துருப்பாங்க. கான்செப்ட் புரியுதா? மொத்த வேலையையும் எவ்வளோ நாள் ரெண்டு பேர் சேர்ந்து முடிச்சிருப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? ஸோ அந்த முழு அந்த முழு வேலையை எவ்வளோ நாள் தானே கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க அர்த்தம். ஸோ அப்போ என்ன பண்ணும்னா ஒன் டிவைடட் பை அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்த வேலை பார்த்தா நான் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாள் எவ்வளோ வேலை பார்த்துருப்பாங்க. அப்போ என்ன வரும்? ஒன் பை பன்னெண்டு. அப்போ ஒன் டிவைடட் பை இங்கே பக்கத்தில் இருக்க ரெசிப்ரோக்கெலாம் மாற்றணும். பன்னெண்டு பை ஒன் ஒன் பை பன்னெண்டு வரும், பன்னெண்டு பை ஒன்று வரும். ஒன்று இன்ட்டு பன்னெண்டு பன்னெண்டு.
அப்போ அந்த முழு வேலையும் ரெண்டு பேரும் சேர்ந்து பன்னெண்டு நாளில் முடிப்பாங்க. கான்செப்ட் புரிஞ்சா? இது வந்து நம்ம பேசிக்காக நம்ம சால்வ் பண்ணுற மெத்தட். ஓகேவா? இதுவே LCM மெத்தடில் எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். புரிஞ்சா உங்களுக்கு? இதில் கான்செப்ட் புரிஞ்சா? டவுட்ஸ் இருக்கா? இப்போ LCM மெத்தடில் எப்படி பண்ணுறது நாம பார்க்கலாம். வேணா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த இடத்துல நான் என்ன பண்ணியிருக்கேன்னா LCM எடுத்து இதை சிக்ஸ்டியால் மல்டிப்ளிகேஷன் பண்ணி டிவைட் பண்ணி போட்டிருக்கேன். ஓகே, இந்த ஸ்டெப்பு ரொம்ப முக்கியம். சில பேர் என்ன பண்ணும், இப்போ ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் டேரெக்டாக six hundred thirty plus fifty fifty by six hundred அப்படியும் போடலாம். LCM எடுத்து போட்டிங்கன்னா இந்த மெத்தட் தான் நீங்கள் சால்வ் பண்ணணும். இப்படி போட்டால் தான் உங்களுக்கு ஆன்சர் வந்து கரெக்டாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி LCM எடுத்து அடித்து கொடுத்து இப்படி பண்ணுறதுக்கு நம்ம ஈஸியாக LCM மெத்தடில் போட்டுடலாம். அது என்னன்னு பார்க்கலாமா? இப்போது இப்போ என்ன கொடுத்துருக்காங்க, ஏ வந்து இருபது நாள் வேலை பார்க்குறாங்க, பி வந்து முப்பது நாள் வேலை பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து மொத்தமாக எவ்வளோ வேலை எவ்வளோ வேலை இருக்குன்னு பார்ப்போம். ஸோ ஏ வந்து ஒன் பை இருபது நாள் வேலை பார்க்குறாங்க, பி வந்து முப்பது நாள் வேலை பார்க்குறாங்க. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா மொத்தமாக முழு வேலை எவ்வளோ மொத்தமாக எவ்வளோ வேலைன்னு தெரிஞ்சிருமா நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், இருபதுக்கும் முப்பதுக்கும் ஃபஸ்ட்டு LCM எடுங்க. LCM அதாவது மீச்சியமாக எடுங்க. எடுத்தீங்கன்னா கிடைக்கும் டுவெண்ட்டிக்கும் தேர்ட்டிக்கு இப்போ தானே எடுத்தோம், என்ன கிடச்சிச்சு நம்மளுக்கு? டென் டேபிளில் போட்டால் two three again two one three three போட்டிங்கன்னா one comma one ten twenty twenty plus three sixty கிடச்சிச்சு. ஓகேவா? இது வந்து நம்ம நார்மலாக போடுறது சிக்ஸ்டி. இது LCM நம்ம கண்டுபிடிச்சா சிக்ஸ்டின்னு. இப்போது அப்போ ஏயின் ஒரு நாள் வேலை இங்கே பாருங்களேன். இப்போ ரெண்டுக்குமே நம்ம LCM கண்டுபிடிச்சிட்டோம்னா என்ன கிடச்சிருக்கு? நம்ம சிக்ஸ்டி சிக்ஸ்டி யூனிட்ஸு சிக்ஸ்டி பாகங்கள். ஒரு நாளில் இவங்க வந்து ப மொத்த நாள் வந்து அறுபது அறுபது யூனிட் வேலை பார்க்குறாங்க. அதாவது அறுபது பாகம் அந்த வேலையை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி பார்க்குறதுன்னு அர்த்தம். ஓகேவா? அப்போ அவங்க கொடுத்துருக்குறது எவ்வளவு? அறுபது. அவங்க ஒரு நாள் எவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க? இருபது. அதாவது ஏ வந்து அந்த வேலையை வந்து இருபது நாள் பார்த்துருக்காங்க. இப்போ அடிச்சு கொடுத்தவங்களுக்கு என்ன வரும்? த்ரீ. அப்போ ஏயின் ஒரு நாள் வேலை மூணு. ஓகேவா? அதே மாதிரி பியின் ஒரு நாள் வேலை என்ன வரும்? ரெண்டுக்கும் LCM எடுத்தது சிக்ஸ்டி டிவைடட் பை பியின் ஒரு நாள் வேலை முப்பது. இங்கே மேலே போடுறது நீங்கள் ரெண்டுக்கும் LCM எடுத்தீங்களே அந்த மீச்சியமாக கண்டுபிடிச்சது தான் மேலே போடணும். அப்போ தான் நம்மளுக்கு தெரியும் மொத்த ஒர்க்கில் இருந்து அவங்க எவ்வளோ ஒர்க்கு பண்ணியிருக்காங்க, அதை டிவைட் பண்ணால் எவ்வளோ எவ்வளோ யூனிட் தெரிஞ்சிரும்ல. புரிஞ்சா? இப்போது ஏயின் ஒரு நாள் வேலை எவ்வளவு? ஒரு நாளில் மூணு வேலை பார்த்துருக்காங்க. அதாவது மூணு ரூமை பெயிண்ட் அடிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கிடுவோம். மொத்தமாக அறுபது யூனிட் அறுபது பாகங்கள் இருக்குது. ஒரு நாளில் அவங்க வந்து மொத்தமாக அறுபது பாகங்கள். இப்போ ரெண்டுக்கும் நம்ம கண்டுபிடிச்சிருக்குது அறுபது பாகங்கள் வேலை. ஓகேவா? அந்த அறுபது பாகங்கள் வேலையை அவங்க ஒரு நாள் எவ்வளோ பார்த்துருக்காங்க தான் நம்ம இப்போ ஒரு எல்லாமே ஒரு ஒரு நாள் தான் எடுத்திருக்கோம். அப்போ அந்த மொத்தம் இந்த அறுபது நாள் வேலையை அறுபது பாகங்கள் வேலையையும் எத்தனை நாளில் கம்ப்ளீட் பண்ணணும் தான் நம்மளுக்கு கொஸ்டின். ஓகேவா? இப்போ ஏயின் ஒரு நாள் வேலைன்னா இப்போ இருபது இருபது நாள் வேலை பார்த்துருக்காங்க. அப்போ நமக்கு எவ்வளோ கிடைச்சிரும்? மூணு. அப்போ ஏயின் ஒரு நாள் வேலை, ஏவோட ஒரு நாள் வேலை எவ்வளவு? மூணு வேலை பார்த்துருக்காங்க. ஓகேவா? அப்போ பியின் ஒரு நாள் ஒரு நாளில் பி வந்து இது வந்து வேலை அந்த யூனி அந்த வேலையை வந்து ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க, அறுபது அறுபதா ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. ஓகேவா?
அப்போ ஏயின் ஒரு நாள் வேலை என்ன வரும்? இதை அடிச்சு கொடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டு. இப்போ பியின் ஒரு நாள் வேலை எவ்வளோ? பி வந்து ஒரு நாளில் ரெண்டு ரெண்டு பாகம் வேலை பார்த்துருக்காங்க. ஓகேவா? இப்போ ஏ ப்ளஸ் பி இவங்களோட ஒரு நாள் வேலை எவ்வளவு? எப்பயுமே மேலே எல்சிஎம் கண்டுபிடிச்சது தான், அதுலேருந்து தான் நம்ம போடணும். ஓகேவா? அப்புறம் த்ரீ ப்ளஸ் டூ என்ன வரும்? ஃபைவ். ஓகேவா? அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளில் அஞ்சு யூனிட் வேலை பார்க்குறாங்க. ஓகேவா? ஸோ அஞ்சு பாகங்கள், யூனிட் பாகங்கள் நம்ம சொல்லுவோம்ல. ஸோ வேலை பார்க்குறாங்க. நமக்கு என்ன தேவை? மொத்த வேலை நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? டோட்டலாக நம்மளுக்கு என்னன்னு தெரியணும்ல. அப்போ மொத்த வேலையிலேருந்து மொத்த வேலைன்னா அறுபது. அப்போ நம்மளுக்கு ஒரு நாளில் இவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க. அப்போ மொத்தமாக அந்த வேலையை எத்தனை நாளில் பார்ப்பாங்க? மொத்தமாக அவங்க மொத்தமாக இருக்கிற வேலை வந்து அறுபது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளில் பார்த்த வேலை எவ்வளவு? அஞ்சு. ரெண்டே அடிச்சு கொடுத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு. அப்போ அந்த மொத்த வேலையையும் அந்த மொத்த வேலையையும் ரெண்டு பேர் சேர்ந்து எத்தனை நாளில் முடிப்பாங்க? பன்னெண்டு நாளில் முடிப்பாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கா? ரொம்ப ஈஸியான மெத்தட் தான், ரொம்ப கஷ்டமே கிடையாது. ஓகேவா? ஸோ ஏ வந்து இருபது நாளில் வேலை பார்க்குறாங்க, பி வந்து முப்பது நாட்களில் வேலை பார்க்குறாங்க. அது நம்ம வந்து நமக்கு தேவை ஒரு நாள் வேலை. அப்போனா நம்ம இந்த வேலை கீழே வரும்போது அது அப்போ ஒன் பை டுவெண்ட்டி ஒர்க்கு பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அப்போ ஏயின் ஒரு நாள் வேலை எவ்வளவு? மொத்தமாக அவங்க பார்த்த யூனிட் அறுபது. மொத்தம் அந்த வேலை வந்து அறுபது பாகங்களாக பிரித்து வச்சுருக்காங்க. அவங்க வேலை பார்த்தது அந்த அவங்ககிட்ட இருக்கிறது மொத்தம் இருபது. ரெண்டே அடிச்சு கொடுத்தீங்கன்னா மூணு. அப்போ ஒரு நாளைக்கு அவங்க எத்தனை வேலை பார்க்குறாங்க? மூணு வேலை பார்க்குறாங்க. புரியுதா? கான்செப்ட் புரியுதா? அப்போ பின்னு ஒரு நாள் வேலை எவ்வளவு? அறுபது பை முப்பது. புரியுதா? புரிஞ்சா? அப்போ பின்னு ஒரு நாள் வேலை எவ்வளவு? அறுபது பை முப்பது ஈக்குவல் டு ரெண்டு. அப்போ அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து எத்தனை வேலை? அஞ்சு வேலை. அப்போ ஏயும் பியும் சேர்ந்து ஒரு நாளில், ஒரே ஒரு நாளில் அஞ்சு வேலை பார்க்குறாங்க. ஓகேவா? அப்போ ஒரு நாளைக்கு அஞ்சு வேலைனா மொத்தம் அறுபது வேலை இருக்குது. அந்த மொத்தமாக இருக்கிற வேலை அறுபது வேலை. ஒரு நாளைக்கு அஞ்சுனா அப்போ அந்த அறுபது வேலையில் எத்தனை நாளில் முடிப்பாங்க? டிவைட் பை அந்த அஞ்சால் டிவைட் பண்ணிங்கன்னா பன்னெண்டு. அப்போ இந்த அறுபது வேலையை பன்னெண்டு நாள் முடிப்பாங்க. ஓகே, ஒவ்வொரு நாளைக்கும் இவ்வளோ இவ்வளோ வேலைன்னு ஸ்ப்ளிட் பண்ணி பன்னெண்டு நாட்கள் ஆகும் அந்த வேலையை முடிக்கிறதுக்கு. ஒரு நாளைக்கு அஞ்சு வேலை பார்க்குறாங்க. அப்போ பன்னெண்டு நாளைக்கு எவ்வளோ வேலை பார்க்குறாங்க? அறுபது வேலை பார்க்குறாங்க. புரிஞ்ச அந்த சம்ம உங்களுக்கு? இப்படி தான் போடணும். இதே மெத்தடில் போட்டிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ரொம்ப டைம் சேவ் ஆகும். ஸோ இந்த மாதிரி சம்ம வந்து நீங்கள் நிறையா ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நான் டெய்லி வந்து நம்ம நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ணிடுறேன். ஒவ்வொரு சம்மாவும் டெய்லி இந்த இது ரிலேட்டடான ஒரு ரெண்டு சம் போஸ்ட் பண்ணிடுறேன். எனக்கு நான் ஆன்சர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். Okay, second question. So A ஒரு ஆண், அதே மாதிரி தான் அங்கே ஏபி கொடுத்துருக்கோம், இங்கே ஆண் பெண் கொடுத்துருக்கோம். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. ஓகேவா? ஸோ ஒரு ஆண் ஒரு வேலையை தனியாக மூன்று நாள் முடிக்கிறாரு, மூணு நாளில் முடிக்கிறாரு. அதே வேலையை ஒரு பெண் தனியாக ஒம்பது நாட்களில் முடிக்கிறாங்க. ஓகேவா? அதே வேலையை இருவரும் சேர்ந்து எத்தனை நாட்கள் முடிப்பார்? ஓகேவா? புரிஞ்சா?
நம்மளுக்கு ஒரு நாள் ஒரு வேலை தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம நார்மல் மெத்தடில் எப்படி சால்வ் பண்ணுவோம்? ஆண் ஆண் ஒரு நாள் வேலை எவ்வளவு? ஆண் வந்து எத்தனை நாள் வேலை பார்க்குறாங்க? மூணு நாள் வேலை பார்க்குறாங்க. ஓகேவா? பெண் எத்தனை நாள் வேலை பார்க்குறாங்க? பெண் எத்தனை நாள் வேலை பார்க்குறாங்க? ஒன்பது நாட்கள் வேலை பார்க்குறாங்க. நமக்கு என்ன தெரிய தேவை? ஒரு நாள் அவங்க எவ்வளோ வேலை பார்க்குறாங்கன்னு தான் தேவை. அப்போ ஆணின் ஒரு நாள் வேலை நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும்ல? ஒரு ஒரு நாள் ஒர்க்கு என்ன வரும்? ஒன் டிவைடட் பை அவங்க பார்த்த டேஸ். ஓகேவா? அப்போ இது வேலை கணக்குன்னு வந்துடும். ஒரு நாள் அவங்க இவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க. ஒரு நாள் அவங்க வேலை பார்த்தது, ஒரு நாள் வேலை is equal to one by three. ஓகேவா? அதாவது மூணு நாளில் ஒரு நாள் வேலை பா ஒரு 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 பங்கு வேலை பார்த்துருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி பெண்ணின் ஒரு நாள் வேலை equal to one by nine. மொத்தமாக ஒம்பது நாளில் ஒரு ஒர்க்கு பார்த்துருக்காங்க. புரிஞ்சா? ஒம்பது நாளில் ஒரு ஒர்க் பார்த்துருக்காங்கன்னு அர்த்தம். ஓகேவா? இப்போ உங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, ஆண் பெண் ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை நாளில் ஒர்க் பண்ணியிருக்காங்க? One by three plus one by nine. த்ரீக்கு நைனுக்கு எல்சிஎம் எடுத்து என்ன வரும்? நைன் தான் வரும். எடுத்து பாருங்கள். த்ரீ டேபிளில் போடுங்க, ஒன் த்ரீ, அகெயின் த்ரீ போடுங்க, ஒன் கமா ஒன். அப்போ என்ன ஆயிரும்? Three three are nine. So அப்போ என்ன வரும்? இங்கே த்ரீ நைனால் அடித்தோம்னா இங்கே த்ரீ வந்துடும், இங்கே நைனால் அடித்தோம்னா இங்கே ஒன் வந்துடும். அப்போ இங்கே என்ன இருக்கும்? வேணா இங்கே நான் எழுதிடுறேன் இந்த ஸ்டெப்பை. Nine one by three into nine plus one by nine into nine. நைனை கேன்சல் ஆயிரும். One nine are three nine are three. அப்போ three plus one divided by நைனாக வரும் ஃபோர் பை நைன். அவங்க ஆண் பெண்ணும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாள் வேலை எவ்வளோ வருது? நாலு பை ஒம்பது ஒரு நாள் வேலை. அப்போ முழு வேலை எவ்வளோ நாள் பார்த்துருப்பாங்க? அப்போ முழு நாள் வேலை, அப்போ முழு முழு வேலை எவ்வளோ நாளில் பார்த்துருப்பாங்க? முழு வேலை எவ்வளோ நாள் பார்த்துருப்பாங்கன்னா ஒன் டிவைடட் பை அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்த ஒரு நாள் ஒர்க். அப்போ என்ன வரும்? Four by nine. இதை பக்கத்தில் இருக்கும்போது என்ன ஆயிரும்? ரெசிப்ரோக்கலாக மாறி நைன் பை ஃபோர் ஆயிரும். அப்போ நைன் பை ஃபோரை டிவைட் பண்ணி என்ன கிடைக்கும்? டூ ஃபோர் ஆர் எயிட்டு. அப்போ இங்கே என்ன ரிமைண்டர் ஒன்று. எப்பயுமே ஈவு தான் ஃபஸ்ட்டு போடணும், மீதியை மேலே போடணும். அந்த எந்த எந்த வாய்ப்பால் டிவைட் பண்ணுமோ அந்த வாய்ப்பாடை கீழே போடணும். புரிஞ்சா? எப்பயுமே ஈவு தான் பக்கத்தில் ஃபஸ்ட்டு வரணும், மீதி வந்து மேலே, அதாவது ப தொகுதியில் வரணும், கீழே பகுதியில் வந்து நாலு வரணும். புரிஞ்சா? டவுட்ஸ் இருக்கா அந்த சம்ம உங்களுக்கு? எல்சிஎம் மெத்தடில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆணின் ஒரு நாள் வேலை நம்ம ஃபஸ்ட் ரெண்டுக்கு என்ன பண்ணுவோம்? எல்சிஎம் ஆஃப் மீச்சிமா ஆஃப் த்ரீ கமா நைன். மொத்தம் எவ்வளவு? நைன். ஸோ ரெ மொத்தமாக எவ்வளோ யூனி எவ்வளோ வேலை இருக்குது? ஒம்பது வேலை இருக்குது. ஓகேவா? ஒம்பது பாகங்கள் வேலை இருக்குது. ஓகேவா? அப்போ ஆணின் ஒரு நாள் வேலை எவ்வளவு?
ஆணோட ஒரு நாள் வேலை என்ன பண்ணணும்? எல்சிஎம் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? நைன் டிவைடட் பை ஆண் வந்து ஒரு நாள் எவ்வளோ வேலை, ஒரு நாள் வேலை எவ்வளவு? த்ரீ. அடிச்சு கொடுத்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? த்ரீ. ஸோ ஆண் வந்து ஒரு நாள் எவ்வளோ வேலை பார்த்துருப்பாங்க? த்ரீ. மொத்த நாட்கள் வேலை பார்த்தது த்ரீ. ஒம்பது வேலையில் மூணு நாள் டிவைட் பண்ணிங்கன்னா மொத்த ஆண் வந்து ஒரு நாளையில் மூணு வேலை பார்க்குறாங்க. அதே மாதிரி பெண் ஒரு நாள் வேலை, ஒரு நாள் வேலை என்ன வரும்? எல்சிஎம் வந்து நைன் எடுத்திருக்கோம். ஆண் பெண் வந்து நைன் டேஸ் ஒர்க் பண்ணுறாங்க. ரெண்டே அடிச்சு கொடுத்தீங்கன்னா ஒன்று. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளோ நாள் வேலை பார்த்து, ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு நாளில் பார்த்த வேலை எவ்வளவு? Three plus one equal to four. ஓகேவா? நமக்கு தேவை மொத்த வேலை. ஒரு நாள் வேலை தெரியும், ஆனால் மொத்த மொத்த வேலையை எவ்வளோ நாள் முடிச்சிருப்பாங்க? அப்போ மொத்த வேலை நம்ம எவ்வளோக்கு வந்திருக்கு? Nine divided by four. இதை அடித்து கொடுத்தா என்ன கிடைக்கும்? டே இதை அடித்து கொடுங்க. நைன் வந்து ஃபோரால் டிவைட் பண்ணுங்கள். Two four are eight, remainder ஒன்று. அப்போ என்ன, ஃபஸ்ட்டு ஈவு போடணும், அப்புறம் மேலே ரிம மீதி டிவைடட் பை ஃபோர், என்ன டேபிளோ அதை போடணும். ஓகேவா? ஸோ ஃபைனல் ஆன்சர் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? Two one by four. புரிஞ்ச அந்த சம்? ஆப்ஷனில் எந்த ஆப்ஷன்? ஒரு option C is the right answer. புரிஞ்ச அந்த சம்மு? ஸோ உங்களுக்கு மெத்த இந்த மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகேவா? இது ஓகே. இப்போ பி மட்டும் கேட்டாங்கன்னா ஏ மட்டும் கேட்டாங்கன்னா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? எப்பயுமே ஒன்று மைண்டில் கால்குலேட் பண்ணிக்கோங்க. டைம் அண்ட் ஒர்க்கோட முழு வேலை எப்பயுமே ஒன்றா தான் இருக்கும். ஓகேவா? ஸோ ஒன்லேருந்து தான் நம்ம அதை போட்டுகிட்டே வரணும். ஓகேவா? தேர்ட் கொஷின் பாருங்கள். ஒரு வேலையை ஏபி இருவரும் சேர்ந்து எட்டு நாட்களில் முடிப்பார். ஏ மட்டும் அவ்வேலையை பன்னெண்டு நாட்களில் முடிப்பார். பி மட்டும் அவ்வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்? ஓகேவா? ஒன்றும் இல்லை. ஏ தேர்ட் கொஷினு, ஏயும் பியும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வேலை பார்த்துருக்காங்க. ஏபி ஏயும் பியும் ஒரு வேலையை எட்டு நாளில் வேலை பார்க்குறாங்க. சரியா? ஏ மட்டும் அந்த வேலையை பன்னெண்டு நாட்களில் முடிக்கிறாங்க. அப்போ பி மட்டும் அந்த தனியாக அந்த வேலையை எத்தனை நாளில் முடிச்சிருப்பாங்க? ஸோ அதான் கொஷின். ஓகேவா? ஸோ எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம எல்சிஎம் மெத்தடில் ஃபஸ்ட்டு போடலாம். ஓகேவா? ஸோ எப்படி கேட்டாலும் சரி, ஏ ப்ளஸ் பி ரெண்டு பேர்த்துக்கும் சேர்ந்து எட்டு நாள் வேலை பார்க்குறாங்க. ஏ அதாவது இவங்க வந்து வேலை பார்த்தது எட்டு நாள். அப்போ ஒரு நாள் வேலை என்ன வரும்? ஒன் பை எயிட் வரும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்? எயிட்டுக்கு டுவெலுக்கு எல்சிஎம் எடுப்போம். நீங்கள் இந்த மாதிரி பி தனியாக கேட்டாலும் ஏ ப்ளஸ் பி ரெண்டு பேரும் சேர்ந்ததுக்கும் இதுக்கும் நீங்கள் எல்சிஎம் எடுத்தீங்கன்னா போதும். அப்படி எடுத்தால் நம்மளுக்கு ஆன்சர் கரெக்டாக தான் வரும். ஓகேவா? L C M of eight comma twelve, எட்டுக்கு பன்னெண்டுக்கு எல்சிஎம் எடுங்க. டூ டேபிளில் போடுங்க. Four six again two table two comma three again two table one comma three again three one comma one. Two two are four, four two are eight, eight three are twenty four. அப்போ நம்மளுக்கு எல்சிஎம் என்ன கிடச்சிருக்கு? Twenty four. ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு ஏ ப்ளஸ் பியின் ஒரு நாள் வேலை என்ன வரும்? மொத்த வேலையிலேருந்து அவங்க அவங்க தான் டிவைட் பண்ணணும். அப்போ என்ன கிடைக்கும்? த்ரீ கிடச்சிரும். ஏயின் ஒரு நாள் வேலை எவ்வளவு?
Twelve divided by sorry ஏயின் ஒரு நாள் வேலை எவ்வளோனா டுவெண்ட்டி ஃபோர். எல்சிஎம் கிடைச்சது twenty four divided by B. A வந்து ஒரு நாள் எவ்வளோ? பன்னெண்டு. அடிச்சு கொடுத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? டூ கிடைக்கும். ஓகேவா? இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்க ரெண்டு, அதாவது நம்மளுக்கு தெரியணும்ல, இப்போ நம்மளுக்கு தேவை பியோட ஆன்சர் தான். அப்போ ஏ ப்ளஸ் பியிலேருந்து ஏவை மைனஸ் பண்ணால் பியோட ஆன்சர் கிடைச்சிருமா? இங்கே பாருங்களேன், A plus B minus A பண்ணணுங்கன்னா இப்போ ஏஏ கேன்சல் ஆகிடும், பியோட ஆன்சர் கிடைச்சிருமா? ஸோ அதுதான் பண்ண போகிறோம். ஓகேவா? அப்போ என்ன ஒரு இதுலேருந்து த்ரீலேருந்து மைனஸ் டூ பண்ணோம்னா என்ன கிடைக்கும்? ஒன்று. ஸோ பி பி வந்து பின்னு ஒரு நாள் வேலை வந்து ஒன்று தான் வருது. நமக்கு தேவை பி வந்து அந்த மொத்த வேலையை எவ்வளோ நாளில் முடிச்சிருப்பாங்க தான் தெரியுது. பியின் ஒரு நாள் வேலை வந்து ஒன்றுனா அப்போ பி வந்து அந்த மொத்த வேலையை எவ்வளோ நாளில் முடிச்சிருப்பாங்க? பியின் பி வந்து அந்த மொத்த வேலையும் எவ்வளோ நாளில் முடிச்சிருப்பாங்கன்னா மொத்த வேலை எவ்வளவு? இருபத்தி நாலு. எல்சிஎம் மொத்த வேலை இருபத்தி நாலு தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ இது பியோட ஒரு நாள் வேலை எவ்வளவு? ஒன்று போட்டிங்கன்னா இருபத்தி நாலு. இப்போ பி வந்து தனியாக அந்த மொத்த வேலையையும் அந்த அந்த வேலையை இருபத்தி நாலு நாளில் கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. புரிஞ்சா? அப்போ ஆப்ஷன் உங்களுக்கு என்ன வரும்? Option A is the right answer. புரிஞ்சா? ஆப்ஷன் நம்ம டவுட்ஸ் இருக்கா? அப்போ டுவெண்ட்டி ஃபோர் டேஸ் ஆகும். புரியுதா? இது வந்து எல்சிஎம் மெத்தடில் போகிறது. ஃப்ராக்ஷன் மெத்தடில் எப்படி போடுவோம்? ஏ ப்ளஸ் பி ரெண்டு பேர் ஏ ஏ ப்ளஸ் பியின் ஒரு நாள் வேலை என்ன வரும்? ஒன் பை எயிட். ஓகேவா? ஏயின் ஒரு நாள் வேலை ஒன் பை டுவெல். சப்ஸ்டியூட் பண்ணுங்க. A plus B is equal to one by எயிட்னா ஏவோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணுங்க. One by twelve plus B is equal to one by eight. அப்போ B is equal to one by eight minus one by twelve. எயிட்டுக்கு டுவெல்லுக்கு எல்சிஎம் எடுத்து என்ன கிடச்சிச்சு? Twenty four. அப்போ one by eight minus one by twelve, one by eight into twenty four minus one by twelve into twenty four. அடிச்சு கொடுத்தீங்கன்னா டூ, இதை அடிச்சு கொடுத்தீங்கன்னா three. Three minus two one by twenty four. அப்போ பியின் ஒரு நாள் வேலை தெரிஞ்சிருச்சு. அப்போ பியின் வேலை எவ்வளோ நாள் பார்த்துருப்பாங்கன்னா என்ன வரும்? பி மொத்த நாள் மொத்த நாள் வேலை one divided by one by one by four. இப்போ one into twenty four by one equal to twenty four. அப்போ பி வந்து தனியாக இருபத்தி நாலு நாள் அந்த அந்த ஒர்க்கை வந்து முடிச்சிருப்பாங்க. அந்த மொத்த வேலையை இருபத்தி நாலு நாள் எடுத்திருக்காங்க. புரிஞ்சா? சம்ல டவுட்ஸ் இருக்கா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா?
ஏ மற்றும் பி ஆகியோர் இணைந்து ஒரு வேலையை ஆறு நாளிலும் பி மற்றும் தனியாக அதே வேலையை பதினைந்து நாட்களிலும் முடிப்பார் எனில் ஏ மட்டும் தனியாக அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்? போன தடவை பார்த்தோன்னா ஏ ப்ளஸ் பி ரெண்டு பேர் சேர்ந்து எவ்வளோ நாள் வேலை பார்த்துருக்காங்க? ஆறு நாள். பி வந்து எவ்வளோ நாள் வேலை பார்த்துருக்காங்க? பதினைந்து நாள் அந்த வேலையை பார்த்துருக்காங்க. அப்போ ஏ வந்து எவ்வளோ நாள் வேலை பார்ப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இது வந்து நார்மல் ரெண்டு மெத்தட்லையுமே நம்ம போடுவோம். ஃபஸ்ட்டு எல்சிஎம் மெத்தடில் போடலாம். L C M of six comma fifteen என்ன வரும்? சிக்ஸுக்கு ஃபிஃப்டீன் எல்சிஎம் எடுங்க, த்ரீ டேபிள் எடுங்க, two five again two one five again five one comma one, two five are ten, ten into three thirty வருது. மொத்தமாக எல்சிஎம் என்ன கிடச்சிருக்கு? தேர்ட்டி. மொத்த யூனிட் ஒர்க் எவ்வளோ? மொத்த வேலை எவ்வளவு? முப்பது வேலை இருக்குது. ஓகேவா? முப்பது வேலை. ஓகேவா? அப்போ ஏ ப்ளஸ் பியின் ஒரு நாள் வேலை எவ்வளவு? ஒரு நாள் வேலை முப்பது divided by A plus B ரெண்டு சேர்ந்து எவ்வளோ நாள்? ஆறு நாள். அப்போ அடித்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஃபைவ். ஓகேவா? அப்போ இதோட ஆன்சர் ஃபைவ். அப்போ பியின் ஒரு நாள் வேலை எவ்வளவு? பதினெ முப்பது சாரி முப்பது டிவைடட் பை பதினைந்து அடிச்சுட்டீங்கன்னா ஒரு டூ. அப்போ பியின் அப்போ ஏயின் ஒரு நாள் வேலை நம்மளுக்கு தெரியணும்ல. அப்போ ஏயின் ஒரு நாள் வேலை நம்மளுக்கு தெரியணும்னா ஏ ப்ளஸ் பிலேருந்து பியை மைனஸ் பண்ணால் ஏவோட வேலை கிடச்சிரும்ல. ஓகேவா? அப்போ ஏ ப்ளஸ் பி என்ன? ஃபைவ் மைனஸ் டூ, அப்போ என்ன வரும்? த்ரீ. அப்போ ஏ வந்து ஒரு நாளில் மூணு வேலை பார்க்குறாங்க. அப்போ அந்த மொத்த வேலை எவ்வளோ நாளில் முடிச்சிருப்பாங்க? அப்போ ஏயின் மொத்த தனியாக ஏ வந்து தனியாக அந்த மொத்த வேலையையும் எவ்வளோ நாளில் முடிச்சிருப்பாங்கன்னா மொத்த வேலை நம்மளுக்கு எவ்வளோ தெரியும்? முப்பதுன்னு தெரியும். ஓகேவா? அவங்க ஒரு நாளில் வேலை பார்த்தது மூணு, அடிச்சு பார்த்தீங்கன்னா என்ன? டென்னு. அப்போ அந்த மொத்த வேலையும் பத்து நாட்களில் அவர் வந்து முடிச்சிருப்பார். புரிஞ்சா? அந்த மொத்த வேலையையும் ஏ வந்து தனியாளாக நின்று பத்து நாளில் முடிச்சிருப்பாங்க. புரிஞ்சா? டவுட்ஸ் இருக்கா? இது நார்மல் எல்சிஎம்ல போடுற மெத்தட். நார்மல் மெத்தட் எப்படி போடுவோம்? ஏ ப்ளஸ் பியின் ஒரு நாள் வேலை என்ன வரும்? One divided by six. பியின் ஒரு நாள் வேலை என்ன வரும்? பியின் ஒரு நாள் வேலை எவ்வளோ வரும்? Fifteen, one by fifteen. ஓகேவா? இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து அப்போ ஃபஸ்ட்டு பி சி ஏயின் ஒரு நாள் வேலை தெரியணும்ல.
ஏவோட ஒரு நாள் வேலை நம்மளுக்கு தெரியணும். அப்போ A plus B equal to one by six. பியோட ஆன்சர் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். One by fifteen divide by one by six. அப்போ A is equal to one by six minus one by fifteen. அப்போ என்ன வரும்? ரெண்டுக்கு எல்சிஎம் எடுத்தால் நம்ம என்ன வச்சுருக்கோம்? தேர்ட்டி எடுத்து வச்சுருக்கோமா? Thirty. One by six into thirty minus one by fifteen into thirty. ஓகேவா? So one six are six, five six are thirty, fifteen two time. அப்போ என்ன வரும்? Five minus two divided by thirty, three by thirty என்ன வரும்? ஒன் பை டென்னு. அப்போ ஏயின் ஒரு நாள் வேலை ஒன் பை டென்னா, அப்போ ஏ வந்து மொத்த நாள் எவ்வளோ வேலை பார்த்துருப்பாங்க? ஏயின் ஏ வந்து தனியாக நின்று அந்த வேலை எவ்வளோ நாள் முடிச்சிருப்பாங்கன்னா one divided by one by பத்து. அப்போ என்ன வரும்? ஒன்று டென் பை ஒன்று என்ன வரும்? ஒன் இன்ட்டு டென் டென்னு. மொத்தமாக ஏ வந்து அந்த மொத்த வேலையை தனியால் நின்று எவ்வளோ நாள் வேலை பார்த்துருப்பாங்கன்னா பத்து நாள் வேலை பார்த்துருப்பாங்க. புரிஞ்சா? இந்த சம்னா டவுட்ஸ் இருக்கா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாமா? ஏ என்பவர் பிஏ காட்டிலும் இரு மடங்கு சிறப்பாக வேலை செய்வார். இருவரும் சேர்ந்து அந்த வேலையை பதினான்கு நாட்களில் முடிப்பார்கள். எனவே ஏ மட்டும் அந்த வேலையை முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்? ஸோ ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், கொஷின் நல்லா கவனிங்க. ஃபிஃப்த்து கொஷினு, ஏ என்பவர் பிஐ காட்டிலும் பிஐ காட்டிலும் இரு மடங்கு. ஓகேவா? ஏ என்பவர் பிஏ காட்டி இரு மடங்குனால என்ன பண்ணணும்? மடங்குனாலே இன்ட்டு தான் நம்ம பண்ணணும். டூவால் இரு மடங்குனா ரெண்டு மடங்கு, மூணு மடங்குனா மூணு இன்ட்டு அந்த பியோட ஆன்சர். நாலு மடங்கு மடங்குனாலே இன்ட்டு தான். ஓகேவா? இரு மடங்கு சிறப்பாக வேலை செய்வார். அப்போ நம்ம எப்படி எடுத்துக்கிறணும்? நம்மளுக்கு எதுவுமே கொடுக்கல, ரெண்டு பேர் சேர்ந்து இருவரும் சேர்ந்து எவ்வளோ நாள் வேலை பார்க்குறாங்க? பன்னெண்டு பதினாலு நாளில் வேலை பார்க்குறாங்க. ரெண்டு பேர் சேர்ந்து பதினாலு வேலை பார்க்குறாங்க. இது எப்படி நம்ம போடுறது? இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ரேஷியோ பொறுத்தளவுக்கு இன் டேர்ம்ஸ் ஆஃப் எக்ஸ் எடுத்துக்கிறணும். எக்ஸோட பி வந்து எக்ஸ்னால வேலை பார்த்துருப்பாங்கன்னா ஏ வந்து எவ்வளோ நாள் வேலை பார்த்துருப்பாங்க? Two X. பியை விட இரு மடங்கு. பி ஏ என்பவர் பிஐ காட்டிலும் இரு மடங்கு, பியை விட ரெண்டு மடங்கு வேலை பார்த்தப்ப டூ எக்ஸ். நம்ம இதில் போய் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. இப்போது ஏ ப்ளஸ் பியோட ஒரு நாள் வேலை எவ்வளவு? ஏ ப்ளஸ் அதாவது ஏ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாள் எவ்வளோ வேலை பார்த்துருப்பாங்க? ஒரு நாள் வேலை எவ்வளவு? One by fourteen. இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏ ப்ளஸ் பியின் ஒரு நாள் வேலை எவ்வளவுனா ஒன்று பை பதினாலு. ஓகேவா? அப்போ இப்போ பாருங்க, இப்போ நம்மளுக்கு தெரியும் ஏ ப்ளஸ் பி வேலையோட சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். A plus B is equal to one by ஃபோர்டீனா ஏக்கு என்ன போடணும்? டூ எக்ஸ். பிக்கு என்ன போடணும்? எக்ஸ். அப்போ ஒன் பை ஃபோர்டீன். அப்போ three x is equal to one by fourteen. அப்போ எக்ஸ் is equal to இங்கே மல்டிப்ளிகேஷன் இருக்குது, கீழே வரப்போ டிவிஷனாக மாறிடும். அப்போ one by fourteen into three.
Four three are twelve, remaining ஒன்று, one three are three, three plus one four. அப்போ ஒன் பை ஃபார்ட்டி டூ. ஓகேவா? ஸோ அப்போ நமக்கு என்ன எக்ஸோட வேல்யூ ஒன் பை ஃபார்ட்டி டூன்னு கொடுத்துருச்சு. ஓகேவா? Is equal to one by forty டூனா அப்போ பியின் ஒரு நாள் வேலை எவ்வளவு? அப்போ பியின் ஒரு நாள் வேலை எக்ஸுன்னு கொடுத்துருக்கோம். அப்போ என்ன வரும்? ஒன் பை ஃபார்ட்டி டூ. அப்போ பியின் ஒரு நாள் வேலை ஒன் பை ஃபார்ட்டி டூ. ஓகேவா? அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா ஏ மட்டும் அந்த வேலை எவ்வளோ நாள் முடிப்பாங்கன்னு தான் கேட்டிருக்கு. அப்போ ஏவோட ஆன்சர் என்ன? Two X. அப்போ ஒன் பை டூ இன்ட்டு எக்ஸோட வேலை எவ்வளவு? ஒன் பை ஃபார்ட்டி டூ. அடிச்சு கொடுத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன்று. அப்போ ஒன் பை டுவெண்ட்டி ஒன்று. ஏயின் ஒரு நாள் வேலை எவ்வளவு? ஏயின் ஒரு நாள் வேலை ஒன் பை டுவெண்ட்டினா ஏ வந்து அந்த மொத்த ஏயின் ஒரு நாள் வேலை தான் இது. ஓகேவா? ஏயின் ஒரு நாள் வேலை வந்து ஒன் பை டுவெண்ட்டி ஒன்னா அப்போ ஏ வந்து தனியாக அந்த மொத்த வேலை எவ்வளோ நாள் வேலை பார்த்துருப்பாங்க? ஏ வந்து தனியாக மொத்தம் எவ்வளோ நாள் வேலை பார்த்துருக்காங்க? One divided by one by twenty one equal to reciprocal பண்ணுங்கள், டுவெண்ட்டி ஒன் பை ஒன்று. அப்போ இருபத்தொரு நாள். ஏ வந்து மொத்த வேலை இருபத்தொரு நாளில் கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. புரிஞ்சா? சம்னா டவுட்ஸ் இருக்கா? Option B is the right answer. புரிஞ்சா? இந்த அஞ்சு சமயம் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ அஞ்சு சமயம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சம்ஸ், ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின். ஸோ மறக்காமல் நான் சால்வ் பண்ணதுக்கப்புறம் நீங்களும் ஒருக்க தனியாக ஒரு நோட்டு போட்டு சால்வ் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எப்படி இந்த ஸ்டெப்ஸ் வந்துச்சுன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Group one, group two, group four யார் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலும் நம்ம வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸை உங்கள் நோட்டிஃபிகேஷனில் காட்டும். Thank you very much.